எக்ஸ்ஃபோலியேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய தோலுக்கு மேலே இருக்கக்கூடிய டெத் செல்ஸ் எல்லாத்தையுமே இயற்கையாகவே வந்து அது ரிமூவ் பண்ணக்கூடியது. அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அடியில் இருக்கக்கூடிய நல்ல ஹெல்த்தியான செல்களை வந்து மேலே கொண்டு வரும். ஸோ யாருக்கெல்லாம் அடிக்கடி ஸ்கின் வந்து ஆயிலியாக வந்து இருக்கிறது, பிம்பிள்ஸ் வரக்கூடிய நேச்சர் இருக்குது அப்படின்னா தயிரோட ஒரு வறட்சி தன்மை, அதே மாதிரி வந்து அங்கங்கே கருநிற திட்டுக்கள் வந்து இருக்கிறது, ஸ்கின் வந்து ஒரு இயற்கையான ஒரு பளபளப்பு இல்லாமல் ஒரு டல்லாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய தோல் மினுமினுப்பாக இருக்கிறதுக்கு, அதே மாதிரி நல்ல நீரேற்றத்தோட ஹைட்ரேஷனோட இளமையாக இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வீட்டில் இருந்தபடியே ஃபாலோ பண்ணலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma YouTube நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. நம்மளுடைய தோல் மினுமினுப்பாக இருக்கிறதுக்கு, அதே மாதிரி நல்ல நீரேற்றத்தோட ஹைட்ரேஷனோட இளமையாக இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வீட்டில் இருந்தபடியே ஃபாலோ பண்ணலாம், அதை பார்த்தா நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உள்ளுக்கு சாப்பிட வேண்டிய விஷயங்களும் அவசியம்தான். ஸோ ஸ்கின் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஸ்கின் செல்லுகளுக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து நமக்கு கிடைக்கணும். ஸ்கின் செல்லுகள் வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி கொலாஜன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களும் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ அந்த கொலாஜன் தான் வந்து ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணும். நல்ல தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஸோ தண்ணீர் கரெக்டாக குடித்தோம் அப்படின்னா தான் ஸ்கின்னுக்கு தேவையான அந்த ஹைட்ரேஷன் வந்து கிடைக்கும். வறட்சி தன்மை உண்டாகாது. வறட்சி தன்மை உண்டானது அப்படின்னா ஈஸியாக சுருக்கங்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து இன்ஃபெக்ஷன்ஸும் ஈஸியாக வரலாம். ஸோ நல்லா தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி வைட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். வைட்டமின் சி அப்படிங்கிறது பழங்களில் வந்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக வந்து எலுமிச்சை, ஆரஞ்சு, திராட்சை இந்த மாதிரியான பழங்களை அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி நல்ல பயறு வகைகள், முளைக்கட்டிய தானிய வகைகள் இதெல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டியது அவசியம். இது கூட வெளிப்பகுதியில் நம்ம என்னென்னலாம் பயன்படுத்தலாம். ஸோ முதல்ல பப்பாளி. இந்த பப்பாளி அப்படிங்கிறது ஒரு நேச்சுரலான எக்ஸ்ஃபோலியேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, நம்மளுடைய தோலுக்கு மேலே இருக்கக்கூடிய டெத் செல்ஸ் எல்லாத்தையுமே இயற்கையாகவே வந்து அது ரிமூவ் பண்ணக்கூடியது. அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அடியில் இருக்கக்கூடிய நல்ல ஹெல்த்தியான செல்களை வந்து மேலே கொண்டு வரும். இந்த பப்பாளியில் இருக்கக்கூடிய பாப்பைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்ம ஸ்கின் செல்களுக்கு நல்ல பளபளப்பை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ அதனால் பப்பாளியை வந்து நம்ம கூலாக்கி ஃபேஸில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 15 மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா இந்த டெத் செல்கள்லாம் ரிமூவ் ஆகி அங்கே நல்ல பிளட் சர்க்குலேஷன் வந்து உருவாக ஆரம்பிக்கும். இதை அடிக்கடி நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் ஹைட்ரேட்டடாகவும் வந்து இருக்கும். அடுத்ததாக தயிர் கூட தேன் சேர்ந்த மாதிரி ஒரு பேக் வந்து போட்டுக்கிறது. இது யாரெல்லாம் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஸ்கின் வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்குது, அதே சமயத்தில் ரொம்ப டல்லாகவும் இருக்குது, நிறைய பிம்பிள்ஸ் வருது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு பேக்கை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நல்ல கெட்டியான தயிர் கூட தேன் கலந்து நம்ம பயன்படுத்தலாம். இந்த தயிரில் இருக்கக்கூடிய லாக்டிக் ஆசிட் அப்படிங்கிறது நம்ம ஸ்கின் செல்களில் வந்து அதை புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே மாதிரி அந்த செல்களுக்கு தேவையான இரத்த ஓட்டத்தையும் வந்து அதிகப்படுத்தும். இது ஒரு நேச்சுரலான கிளென்சர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த லாக்டிக் ஆசிட் அப்படிங்கிறது ஸ்கின்னோட பிஹெச்சையும் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியது. அதே மாதிரி தேன் அப்படிங்கிறது ஒரு ஸ்கின்னை நல்லா ப்ளீச் பண்ணக்கூடிய ஒரு எஃபெக்ட் வந்து இருக்கும். அதே மாதிரி காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை எடுத்து நம்மளுடைய ஸ்கின்ல வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்குது. இதற்கு ஹியூமெக்டன்டன் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. ஸோ நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுனாலையும் ப்ளீச்சிங் எஃபெக்ட் இருக்கிறதுனாலையும் ஸ்கின்ல தேவையில்லாத அந்த ஆயில் செக்ரேஷன் எல்லாமே வந்து குறைய ஆரம்பித்து நல்ல ஒரு பளபளப்பான நிறத்துக்கு வந்து வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி வந்து நம்மளுடைய கலரும் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ யாருக்கெல்லாம் அடிக்கடி ஸ்கின் வந்து ஆயிலியாக வந்து இருக்கிறது, பிம்பிள்ஸ் வரக்கூடிய நேச்சர் இருக்குது அப்படின்னா தயிரோட தேன் சேர்ந்து இந்த பேக் வந்து யூஸ் பண்ணலாம். மூன்றாவதாக வெள்ளரிக்காய். இந்த வெள்ளரிக்காயோட நம்ம புதினா சேர்த்த ஒரு பேக் வந்து யூஸ் பண்ணலாம். வெள்ளரிக்காய் நல்ல ஒரு குளிர்ச்சி தன்மை உடையது. அதே மாதிரி ஹைட்ரேஷனையும் வந்து அது கொடுக்கும். ஸோ இந்த வெள்ளரிக்காயோட புதினா, இந்த புதினாவில் இருக்கக்கூடிய மென்தால் அப்படிங்கிறது ஸ்கின்ல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து குறைக்கும். ஸோ ஸ்கின்ல வந்து பிம்பிள்ஸ் வந்து அதனால் ஸ்கார் வரக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த ஒரு பேக்கை வந்து யூஸ் பண்ணலாம். வெள்ளரிக்காயோட புதினா சேர்த்து அரைச்சி ஃபேஸில் வந்து ஒரு பேக் மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த கருமை நிறத்திட்டுக்கள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். பிம்பிள்ஸ் வரதும் வந்து நாளடைவில் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக வந்து சந்தனம். இந்த சந்தனத்தை வந்து நம்ம இழைச்சி அதை வந்து பன்னீர் சேர்த்து ரோஜா இதழ்கள் போட்டு அந்த ரோஸ் வாட்டர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது நல்லா சேர்த்து இழைச்சி அதை வந்து நம்ம ஃபேஸில் வந்து பயன்படுத்தும் பொழுது ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஒரு வறட்சி தன்மை, அதே மாதிரி வந்து அங்கங்கே கருநிற திட்டுக்கள் வந்து இருக்கிறது, ஸ்கின் வந்து ஒரு இயற்கையான ஒரு பளபளப்பு இல்லாமல் ஒரு டல்லாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சந்தனத்தை ரோஸ் வாட்டரில் நல்லா இழைச்சி நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஸ்கின்ல வந்து அடிக்கடி பிம்பிள்ஸ் வரக்கூடிய நபர்களும் சரி, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டி மாதிரி வந்து ஒரு பிம்பிள் வரும். ஸோ இதெல்லாமே வந்து சிஸ்டிக் ஆக்னி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இந்த சந்தனத்தை ரோஸ் வாட்டரில் இழைச்சி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது ஸ்கின் நல்லா வந்து க்ளோவாக ஆரம்பிக்கும். ஸோ அடுத்ததாக வந்து ஆரஞ்சினுடைய தோல்கள். ஆரஞ்சினுடைய தோலில் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான அந்த வைட்டமின் சி சத்து வந்து கிடைக்கும். அதே மாதிரி இதுவும் எக்ஸ்ஃபோலியேட்டிங் எஃபெக்ட் வந்து இதற்கு இருக்கும். ஸோ ஆரஞ்சு தோல்களை நல்லா வந்து அரைச்சி அது கூட தேன் கலந்து ஃபேஸில் வந்து ஒரு பேக் மாதிரி போடலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து தேன் வந்து நல்லா ஹைட்ரேஷனை வந்து கொடுக்கும். அதே மாதிரி ப்ளீச்சிங் எஃபெக்ட்டும் கொடுக்கும். ஆரஞ்சு தோல் வந்து எக்ஸ்ஃபோலியேஷனும் வந்து கொடுக்கறதுனால டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகி ஸ்கின் நல்ல ஒரு க்ளோ ஆகும். இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தபடியே வந்து பயன்படுத்தலாம். ஸோ உள்ளுக்கு நல்ல தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், அதே மாதிரி வைட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், இதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டியது அவசியம். இது கூட இதெல்லாம் என்னால் ஃபாலோ பண்ண முடியல doctor அப்படின்னு சொல்கிறவங்க சௌந்தர்யா ஆயின்மெண்ட் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இது வந்து குங்குமப்பூ, தேங்காய் பால், அதே மாதிரி சந்தனத்தினுடைய அந்த எண்ணெய், இதெல்லாம் சேர்ந்த ஒரு ஆயின்மெண்ட்டு. ஸோ இதை வந்து நம்ம ஃபேஸ் வந்து அப்ளை பண்ணும் பொழுது ஃபேஸில் நல்ல ஒரு நிறமாற்றம் வந்து இருக்கும், ஸ்கின்னுக்கான ஒரு ஹைட்ரேஷன் வந்து கிடைக்கும். இதை இரவு நேரத்தில் ரெகுலராக வந்து நம்ம பயன்படுத்தலாம். இன்றைக்கி நம்மளுடைய தோல் இயற்கையாக மினுமினுப்பாக, அதே சமயத்தில் அதனுடைய நிறமும் வந்து அழகான ஒரு நிறத்துக்கு மாறுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வீட்டில் இருந்தபடியே ஃபாலோ பண்ணலாம், என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Dr. Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr. Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை நவம்பர் மாதம் 5ஆம் வாரம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 26ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 27ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 29ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற 9994244111. ஆச்சார்யா Dr. Shree Varma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Dr Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான Ayurveda மருத்துவம் தமிழகம் எங்கும்.